Cosmo Health நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் மாயன் செந்தில்குமார். இந்த பதிவில் ஆளி விதையோடைய நன்மைகளையும் அதன் பயன்களையும் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா கெட்ட கொழுப்பினால் ஏற்படக்கூடிய தொப்பை, அதாவது இருப்பாங்க ஸ்லிம்மாகவே இருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தொப்பை மட்டும் பெருசாக இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊழ செய்ய இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பேட் கொலஸ்ட்ரால்னால ஹார்ட் பிளாக் இருக்கும். ஸோ இதுமாரி பார்த்தீங்கன்னா பேட் கொலஸ்ட்ராலில் இருக்கக்கூடிய வரக்கூடிய எந்த டிசீஸையும், அப்புறம் பார்த்திங்கன்னா ஹெல்த் நல்லா இருக்கணும், நீரோட்டம் மாதிரி நான் வந்து பளபளன்னு இருக்கணும், அலுப்பு இல்லாமல் இருக்கணும். அலுப்பு முக்கியமாக சொல்லப்போனால் அலுப்பு, இதெல்லாம் என்னாகும், பிளட்டில் இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ரால், அப்புறம் ஸ்கின்ல இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ரால், அதுக்கப்புறம் தசை நார்களில் இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ரால், அப்புறம் உடல் உறுப்புகளை தங்கி லாக் ஆகிருக்கு பார்த்தீங்களா, அதை ரிமூவ் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் நான் பார்க்க போகிறோம். இந்த மெயின் இன்க்ரீடியன்ஸ், இந்த ராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இந்த இதுக்கு ஆளி விதை. இந்த ஆளி விதை இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக எல்லோரும் பேசப்படுறாங்க. அப்போலேருந்து பார்த்திங்கன்னா இந்த ஆளி விதை எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அது நல்ல ஒரு மிகுந்த ஒரு கொலக்கொலப்பு தன்மை உண்டு. இந்த லூப்ரிகேண்ட் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு இன்ஜின் வந்து சரியாக ஒர்க் பண்ணலை அப்படின்னா ஒரு ஆயில் போடுவாங்க இல்லையா, அதேமாதிரி உடல் உறுப்புகளுக்கு நமக்கு வந்து ஒரு லூப்ரிகேண்ட் கொடுக்கணும் இல்லையா, அதான் இந்த ஆளி விதை மிக மிக சூப்பரான ஒரு விஷயம் இருக்கும். இதெல்லாம் அந்த கொழுப்பே பார்த்துக்கும். ஆனால் இன்றைக்கி இருக்கிற கொழுப்புகள் பேட் கொலஸ்ட்ராலும் குட் கொலஸ்ட்ரால் பேட் கொலஸ்ட்ரால் ரெண்டு இருக்குது. இன்றைக்கி குட்டை விட பேட் அதிகமாக இருக்கும். ஏன்னா இதை பிரிக்கக்கூடிய லிவர் அங்கே ஏற்கனவே ஃபேட்டி லிவர் ஆயிடுச்சு. First grade, second grade, third grade. இது வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக தொப்பை வந்துடும். ஸோ இந்த அடுப்பை வந்து நம்ம சிம் பண்ணோம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய தொப்பை வைக்கவே வைக்காது. ஏன்னா அங்கே பேர்ன் ஆகக்கூடிய அந்த நெருப்பு, கொழுப்பு, பேட் கொலஸ்ட்ராலை கரைக்கக்கூடிய நெருப்பு வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கும். எந்த நெருப்புனா உடம்பை சூடை இன்க்ரீஸ் பண்ண பார்த்திங்களா, அந்த ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா பதகப்பகன்னு எரிஞ்சிட்டு இருக்கும். ஆக இதை சிம் பண்ணிவிட்டு நல்ல கொலஸ்ட்ராலை வந்து அழகாக கொடுக்கக்கூடிய இருக்குது பார்த்திங்களா, தேவையான மிதமான ஒரு சூடு தேவை பார்த்திங்களா, அந்த ஸ்டவ்வை ஆன் பண்ணணும். அப்போ அந்த வேலையை செய்கிறது லிவர். இந்த லிவர் தான் ஃபஸ்ட்டு ஃபேட்டி லிவர் தான் நமக்கு எல்லா பிரச்சனையும் வருது. ஸோ அப்போ என்ன ஆகுது, தொப்பையில் வந்து பார்த்திங்கனாக்கா பலதரப்பட்ட தொப்பை இருக்குது. பார்த்திங்கன்னா வெறும் சைடு மட்டும், சைடு ஹிப்பு மட்டும் பெருசாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா மேல் தொப்பை இருக்கும். இது கேஸ்ட்ரிக்கோடு சேர்ந்து இருக்கும். எல்லாமே இன்றைக்கி கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆகிறதும் சரி, இல்லை வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத அலுப்புன்னு சொன்னேன் இல்லையா, அந்த அலுப்புங்கிற விஷயம் இன்றைக்கி வார்த்தையில் அலுப்புன்னு சொல்லிட்டேன். எத்தனை பேர் லைஃப் அதுக்கு எடுத்துருக்கு தெரியுங்களா? காலைல எழுந்திரிச்சு போகணுன்னு நினைப்பாங்க, போக முடியாது. சரி நான் அப்புறம் பார்த்துக்கலாம், இந்த அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு எத்தனை பேர் தெரியுங்களா அவங்களோட சுயமான அவங்களுக்கு தேவையான வேலையை யாருக்கோ விட்டு கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ அப்போ அது லைஃப் வேஸ்ட்டு தானே. அப்போ சுறுசுறுப்பாக இருந்தால் அந்த டைமில் ஆன் டைமில் இருப்பாங்க, வேகமாக போவாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க, தயங்கி இருக்க மாட்டாங்க. அவங்க சைக்காலஜிக்கலாக எந்த ஹிட்டும் இருக்காது. எப்போல்லாம் வந்து கொலஸ்ட்ரால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூளையில் தங்குதோ, மீன்ஸ் அந்த எனர்ஜி வந்து பார்த்திங்கனாக்கா லாக் ஆகிருக்கும். அதேமாதிரி பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு உடம்புல தங்குதோ, தொப்பையே மிகப்பெரிய ஒரு சைக்காலஜிக்கல். ஒரு சட்டை நல்ல சட்டை போட முடியாது, பிடிச்ச ஒரு உணவு போக முடியாது, இன்னொரு ஃபங்க்ஷனுக்கு போக முடியாது, தொப்பையாக இருக்கே, இதையே சிந்தனையாக இருக்கும். இதெல்லாம் காரணம் சைக்காலஜிக்கலாகவும் மாட்டும், அதே மாதிரி ஹெல்த் விஷயமாகவும் மாட்டும்.
ஆளி விதை ஒன்றே மிகப்பெரிய ஒரு விஷயம். இதை எப்படியெல்லாம் எடுக்கலாம், அவுட்டர் அப்ளிகேஷன், இன்ட் அப்ளிகேஷன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பொதுவாக எதோட எது சேர்க்கலாம், இந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த அலுப்பு அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, காலையில் எழுந்திரிச்ச உடனே ஆளி விதையை லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க, பொன் உருவலாக லைட்டாக. அதேமாதிரி சீரகம், சோம்பு, இந்த மூணுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆளி விதை, சீரகம், சோம்பு, இந்த மூணுமே. சோம்பு சோம்பலை முறிக்கும், சீரகம் அகத்தை சீர் செய்யும், ஆளி விதை நான் சொன்ன பார்த்தீங்களா தேவையான லூப்ரிகன்ட். ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒரு லூப்ரிகன்ட் தேவை, இன்க்ளூடிங் கண்ணுக்கு கூட. இந்த கண் சிமிட்டி முக்கியம் பார்த்தீங்களா, அங்கேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு கண்ணில் தண்ணி இருக்குன்னு நினச்சிருக்கோம், லூப்ரிகண்ட்டோடு வரக்கூடிய தண்ணி. ஸோ ஒரு இன்ஜினுக்கு லூப்ரிகன்ட் இல்லைன்னா எப்படி வந்து சீஸ் ஆகிடுமோ அதேமாதிரி லூப்ரிகன்ட் முக்கியம். அது இந்த ஆளி விதை கொடுக்கும். இந்த மூணையும் சமமான குவான்டிட்டியில் நான் என்ன போகிறோம், பொரிச்சு நான் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப கறிக்கிடக்கூடாது, பொன் வறுவல் மேலே உள்ள அந்த கார்ப்பு போகிற வரைக்கும் தான். ஸோ அதை என்ன பண்ணுறோம், பவுடர் பண்ணி வச்சுட்டு காலையில் ஒரு டம்ளர் தண்ணியில் அப்படி கஞ்சி மாதிரி வச்சு குடிக்கலாம். இல்லை வெறும் ஒரு ஸ்பூன் போட்டு மென்று சலைவாவோட சாப்பிட்லாம். இந்த ரெண்டுமே பண்ணாலே போதுமான விஷயந்தான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எடுக்கிறீங்க, 48 நாள் கண்டினியூவாக எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாத ஊழ சதை, கையில் தொங்குற சதை, தொப்பை, மேல் வயிறு கீழ் வயிறு, எங்கெங்கெல்லாம் எக்ஸ்ட்ரா சதைன்னு ஒன்று வளருதோ இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி இந்த மூணுக்குமே உண்டு. அதனால தான் லூப்ரிகண்ட்டுக்கு ஆளி விதை, அகத்தை சீர் செய்வதால் சீரகம், சோம்பலை முறிக்கும் சோம்பு, இந்த மூணு தான் ஒரு மனுஷனை வீணாக்கிட்டு போயிட்டே இருக்கும். உடம்பை வீணாக்கும், உடல் உறுப்புகளை வீணாக்கும், சிந்தனையை வீணாக்கும், தேவையில்லாத பல சைக்காலஜிக்கல் ப்ராப்ளத்தை உருவாக்கும். இந்த மூணுமே சூப்பராக செய்யும். ஸோ அண்டம் பிண்டம் கண்டம் இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லா உறுப்புகளும் தேவை. இதெல்லாம் சரியில்லைன்னா வாழ்க்கை வந்து கண்டமாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை தான் இந்த மூணையுமே எடுத்து நம்ம ஒரு கஞ்சி மாதிரியோ இல்லைன்னா ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில் போட்டு மென்று சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பபுள் கம் சூ பண்ணால் எப்படி ஒரு ஃப்ரீ பண்ணிங்களா, அந்த மாதிரி பல்லுக்கும் உறுதி. அதேமாதிரி சலைவாவோட மிக்ஸ் பண்ணி இப்போ சாப்பிடும் போது எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். பிபி, சுகர், எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹைப்பில் இருக்குது, தைராய்டு அவ்வளோ சூப்பராக பேலன்ஸ் ஆகும். இந்த சீரகமும் சோம்பும் பார்த்திங்கனாக்கா இந்த சிம்பிள் மெடிசன் நினைப்போம். ஆனால் எங்கெங்கெல்லாம் தைராய்டு, சுகர், பிபி, ஒரு உறுப்பு இருக்குது, அது வந்து அது ஹைப்பாக மேலே ஏறுது அப்படின்னு அதை அதிகப்படியான ஒரு வரும்போது தான் அதுக்கு நம்ம அது பேர் வைக்கிறோம், தைராய்டு, சுகரு, கேன்சரு, ப்ரெஷரு, இந்த மாதிரி. அப்போ அது பேலன்ஸில் இருக்குது பார்த்திங்களா, அப்போ இருக்கும். இந்த ரெண்டுமே சூப்பராக இருக்கும். வாதம், பித்தம், கபம், இந்த மூணு தான் எல்லா வியாதிக்குமே காரணம்னு அடிக்கடி சொல்கிற விஷயம். இதை பேலன்ஸ் பண்ணும். அப்போ ஆளி விதை சேர்றது பார்த்திங்களா, ஆளி விதை இது வந்து வேறு லெவல் ஒரு எனர்ஜியை மட்டும் கொடுக்கும். ஒரு எத்தனையோ ஹார்லிக்ஸ் குடிக்கிறோம், பூஸ்ட் குடிக்கிறோம், இதெல்லாம் தாண்டி இதை வந்து ஒரு கொல கொழப்பான ஒரு திரவம் வந்து அந்த சீடில் இருக்கும். அது லூப்ரிகன்ட் மட்டும் கிடையாது, மிகப்பெரிய ஒரு சத்து. அந்த சத்து சத்தமாக உடம்புல இருந்துச்சுனாக்கா சத்தான உடம்பு கிடைக்கும். அது ரெண்டாவது பேட் கொலஸ்ட்ரால் பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம், அது சுத்தமாக இருக்காது. பெல்லி ஃபேட் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். மோஷனில் நீங்கள் நல்லா ஃபீல் பண்ணலாம். வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு உங்களோட உடம்பை விட்டு அந்த கொலஸ்ட்ரால் வெளியேறுவதை கண்கூடாக பார்க்கலாம். ஸோ அப்போது இது எதுக்காக முக்கியம்னா, பேட் கொலஸ்ட்ரால் உங்கள் உடம்புல பார்த்திங்கன்னா இருக்கும், நல்ல கொழுப்பு அப்படியே இருந்துகிட்டே இருக்கும், அது கெட்டு போகவே போகாது. ஃபேட்டி லிவர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எத்தனை கிரேடில் இருந்தாலும் பார்த்திங்கன்னா அப்படியே எடுக்க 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 48 டேஸில் போய் ஒரு சின்ன ரிப்போர்ட் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு வந்து அது அளவு குறைஞ்சிருக்குன்னு ஒன்று இல்லாமல் கூட போயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ லிவருக்கான ஒரு டாக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்பெஷல் மருந்துன்னு கேட்டிங்கனாக்கா ஆளி விதை. லிவர் ஒன்றை சரி பண்ணிட்டாலே போதும், மற்றது எல்லாமே பேலன்ஸ் ஆகிடும். ரத்தம் சுறுசுறுப்பாக இருக்கும், கொலஸ்ட்ரால் வந்து பேலன்ஸில் இருக்கும், எல்லாமே உடம்புக்கு தேவையானது தான், சூடு முதற்கொண்டு. அது மேலே போகும்போது தான் மனிதனுக்கு வந்து பிரச்சனை ஆகிறது. ஸோ வெளிப்பூச்சாக இந்த ஆளி விதை எப்படி எடுத்துக்கலாம்? ஆளி விதையை நல்லா ஒரு தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா அடிச்சிங்கன்னா ஒரு ஜெல் மாதிரி ஃபார்ம் ஆயிரும். அதாவது தேவையான அளவு தண்ணி, அந்த சந்தனம் அப்புவாங்க இல்லையா, அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் அவுட் அப்ளிகேஷன், இது ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பர். நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் போட்டு நல்லா சட்னி மாதிரி ஆக்கிட்ட பிறகு ஆலிவ் ஆயில் அது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கரிஞ்சீரக எண்ணெயும் அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா ஒரு ஜெல் மாதிரி ஃபார்ம் பண்ணிட்டு நல்லா தொப்பையில் அப்பிட்டு உட்காந்துருங்க ஒரு ஹாஃப் அன் ஹவர் அது 1 ஹவர். பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஸ்கெட்ச் மார்க்கு, அதேமாதிரி உங்களுக்கு தேவையில்லாத கொழுப்புகள்லாம் பார்த்திங்கன்னா உள்ளே ஊடுருவி கரைக்கக்கூடிய சக்தி உண்டு. இது அவுட் அப்ளிகேஷன். அதேமாதிரி அதே பேஸ்ட்டை வந்து நீங்கள் தொண்டையில் அப்ளை பண்ணுறீங்க, ஒரு 10-20 நிமிஷம் அப்ளை பண்ணுங்கள், தைராய்டு பேலன்ஸ் ஆகும். சில பேருக்கு வந்து திக்கு வாயின்னு சொல்லுவாங்க, அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா திக்கும், திடீர்னு பேசும்போது டக்கு டக்குன்னு திக்குவாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா வோக்கல் கார்டை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். முட்டி பிரச்சனை இருக்கா, எங்கே இந்த முட்டி மடக்க முடியலையா, ஷோல்டர் பெயின் இருக்குதா, எலும்பு தேய்மானம் இருக்கா, மஜ்ஜை தேய்மானம் இருக்கா, லெக்மெண்டார் இருக்குதா, எதுவாக இருந்தாலும் இந்த கலவையை போட்டால் சூப்பராக இருக்கும். ஸோ ஆளி விதையோடைய மிகப்பெரிய பயன் என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்கே லூப்ரிகண்ட் இல்லையோ அதை கொடுத்துவிடும். ஆக நம்ம வந்து அவுட் அப்ளிகேஷன் இன்டேக்குமான சில விஷயங்களை நம்ம இதை பார்த்தோம். ஸோ ஆளி விதையோடைய மிகப்பெரிய மருத்துவ குணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனை உடம்பில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கனாக்கா பேட் கொலஸ்ட்ராலை உடம்பை விட்டு வெளியேற்றிவிடும். உடம்பை சுறுசுறுப்பாக வைக்கும், நீண்ட ஆரோக்கியத்தை கொடுக்கும், பசி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எடுக்கும், செரிமானத்தை கொடுக்கும். ஆக மனிதன் மனிதனாக நீண்ட ஆயுளோடு உறுதியோடு வாழ வைக்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு சிறப்பு அம்சம் கொண்ட ஒரு மூலிகை என்னென்னு கேட்டிங்கன்னா ஆளி விதை. ஸோ எதோட எதை சேர்க்கணும்னு நம்ம அழகாக சொல்லியிருக்கோம். இதை மாதிரி பயன்படுத்தினாலே போதுமான விஷயந்தான், உடம்பு ஆரோக்கியம் மேம்படும். நல்ல விஷயத்தை மாத்திரம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.